Gpay இப்போ கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜாவது மக்கள் வந்து Gpay வச்சுருப்பீங்க. நீங்கள் இந்த ஜிபேயில் தங்கம் சேர்க்க முடியும், உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து கொரோனா சமயத்துலலாம் கடைக்கெலாம் போகலங்க. இந்த ஜிபேயில் நான் வந்து தங்கம் வாங்கி வாங்கி சேமித்தேன். நல்ல ப்ராஃபிட்டுங்க, செம்ம ப்ராஃபிட்டு அதில். இந்த வீடியோ வந்து போட்டு கிட்டத்தட்ட எயிட் மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதுக்குமே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தது. இது வந்து திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருந்தது. யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் இதை வந்து நாலு வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஜிபேயில் தங்கம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் ஆ தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஆக்சுவலாக இந்த கிளிப்பிங் வந்து ஆரா கோல்டில் தங்கம் வாங்கலாமா, அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ ப்ரிப்பரேஷனில் நான் சொல்லியிருந்தது தாங்க இது. அந்த வீடியோ நாளைக்கு தான் நான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன், உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி கூகுள் பேயில் எப்படி தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களை யாரையும் நான் வாங்க சொல்லலைங்க, அப்படி கூட தங்கம் வாங்கலாங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனல் நேமுக்கு கீழே ஒரு லிங்க் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ப்ளே பட்டன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். அப்படி இல்லைன்னா கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் நான் இதை டேக் பண்ணுறேன். எனக்கு இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நமக்கு நிறைய ரீசெண்டாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்ந்துருக்கீங்க, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் கோல்டு ரிலேட்டடாக நிறைய வீடியோ இருக்குங்க. தங்கம் வாங்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே கோல்டை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கூட நிறைய இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye.